வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, 2024-25க்கான Q4 result announce பண்ணியிருக்கிறாங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Steel Authority of India SAIL. Subsequent குவார்ட்டருக்கும் சரி, 2025-26க்கு ஆனுவலைஸ்டாகவும் சரி என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க மிட்ரேஞ்ச் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. Medium financial strength, affordability in valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரலில் இருக்கு. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக 120ன்னு டார்கெட்டை டவுன் சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 124 அப்படிங்கிற லெவலில் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. ட்ரெண்ட்லைனுடைய வேல்யூவேஷனை செக் பண்ணும்போது கரண்ட் பிஇயும் சரி, ஒன் இயர் ஃபார்வர்ட் பிஇக்கும் சரி ஓவர் வேல்யூ அப்படின்னு சொல்லிட்டு இண்டிகேட் பண்ணிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பார்க்கும்போது high level of liquidity position maintain பண்ணுறாங்க. ஆவரேஜ் ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் to equity within the theoretical லிமிட்ல இருக்கு. பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. அதே சமயத்தில் பீட்டா ஸ்கோர் 1.57, ஹை வாலட்டாலிட்டி. இப்போ ஃபோர்காஸ்டர்ஸ் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். ட்ரெண்ட் லைனில் இருக்கக்கூடிய ஃபோர்காஸ்டர்ஸ் வந்து ரெவென்யூ வந்து கிட்டத்தட்ட ஒரு 15-20% கூட வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்குறாங்க. இவனுடைய பாஸ்ட் எக்ஸ்பீரியன்சஸில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க த்ரீ இயர்ஸ் கம்பேர் பண்ணும்போது 3 வருஷமே எக்ஸ்பெக்டேஷன்ஸை அவன் மீட் பண்ணியிருக்கிறான் அப்படிங்கிற தகவலும் இதில் பார்க்க முடியுது. அப்போ கொஞ்சம் நம்பகத்தன்மை கொஞ்சம் கூட இருக்குது அப்படின்னு வச்சுக்கலாம். இபிஎஸ் பார்த்தோம்னா எக்ஸ்பெக்ட் பண்ணுறது 90% க்ரோத் எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. இப்போ இந்த வருஷம் 3 வாங்கியிருக்கிறான். 100ன்னு போட்டோம்னா 100 3, இல்லாட்டி 90ன்னு போட்டோம்னா 9 3 27, அப்போ 5 ரூபா 70 பைசா அந்த அளவுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு பார்க்குறேன். அப்படி 5 ரூபா 70 பைசா வந்துச்சுன்னா நல்ல ஒரு ஸ்ட்ராங் புல்லிஷ் மூவ்மெண்ட் கொடுத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இப்போ இது Q4 result, அதனால ஆனுவலைஸ்டு ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்சஸ் அப்டேட் பண்ணியிருக்கிறாங்க. பட் இது வந்து நம்ம டென்டேட்டிவாக இருக்குன்னு நம்ம மனசுக்குள்ள வச்சுக்கிறோம். பேலன்ஸ் ஷீட்டை நம்ம பார்க்கும்போது டோட்டல் அசெட் 3.1% குறைஞ்சு போயிருக்கு. அதே மாதிரி ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்டு 3.2% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. Annualised profit and loss account பார்க்கும்போது நெட் ப்ராஃபிட் 22.7% குறைஞ்சு போச்சு. ரெவென்யூவுமே 2.9% குறைஞ்சு போயிருக்கு. அதே சமயத்தில் இந்த சைடு நம்ம வந்து நெட் ப்ராஃபிட் மார்ஜின் பார்த்தோம்னா 1.83 இருக்கு. ப்ராஃபிட்டபிலிட்டி கொஞ்சம் கம்மியாக இருக்கு. எபிட்டா ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட்லாம் மாடரேட்டாக இருக்கு. ஆனால் நெட் ப்ராஃபிட் மார்ஜின் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கு. அதே மாதிரி இபிஎஸும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 1 ரூபா 70 பைசா கம்மியாக இருக்கு போன தடவை காட்டிலும். ஸோ இப்போ இது வந்து ஆனுவலைஸ்டாக பார்த்தா கூட நம்மளால ஒரு பேட்டர்ன் பண்ண முடியல. இந்த இடத்துல கொஞ்சம் கம்மியாகுது கூடாகுது, அது மாதிரி மாற்றி மாற்றி வருது.
குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ் பார்ப்போம். இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது மார்ச் 2025, மார்ச் 2024 கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் 11% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவன்யூ 4.7% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. Q to Qன்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 5000 கோடி ரூபாய்க்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே சமயத்தில் நெட் ப்ராஃபிட் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க இவை வந்து இயர் ஆன் இயர்னு நம்ம கம்பேர் பண்ணும்போது நமக்கு 10% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆனா Q to Qன்னு நம்ம பார்க்கும்போது பார்த்தோம்னாக்க இங்க போன தடவை 141 இருந்தவே இந்த தடவை 1251ன்னு வந்திருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 791% Q to Q growth, net ப்ராஃபிட்டோட growth, அதே மாதிரி EPS உடைய growth. அப்ப இந்த இடத்துல கண்டிப்பா நம்ம பேட்டர்ன் இருக்கான்னு பார்த்தாகணும். மார்ச் மாசம் மாத்திரம் கூட எடுத்துட்டு மிச்ச மாசம்லாம் கவுத்தி விட்டுறக்கூடாது. 2024ல 1125 கோடி ரூபா மார்ச் மாசம் ப்ராஃபிட், நெட் ப்ராஃபிட் வச்சிருந்தவன் அப்படியே சிறுக ஜூன் மாசத்துக்கு டபுள் டிஜிட்டுக்கு ஆயிட்டு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா மேலே ஏறி செப்டம்பர் கூட ஏறி திருப்பி டிசம்பர் குறைஞ்சிட்டான். ஆனா டிசம்பர் மாசத்துக்கு அயன் அண்ட் ஸ்டீலோட டிமாண்டே நமக்கு கொஞ்சம் தள்ளாடிக்கிட்டு இருந்துச்சு. 2023ல என்ன நடந்திருக்குன்னு பார்ப்போம். 1159 கோடி ரூபா மார்ச் மாசம் வச்சுட்டு ஜூன் மாசத்துக்கு அப்படியே கீழே ட்ரிபிள் டிஜிட்டுக்கு இறங்கிட்டு திருப்பி செப்டம்பர் மாசத்துக்கு இன்க்ரீஸ் ஆயிட்டு அப்படியே ஆல்டர்னேட்டிவ் இதுல வந்து குவார்டர்ல வந்து கூட கூட எடுத்திருக்கிறான். அதே மாதிரிதான் அந்த இதுல வந்து பார்த்தோம்னா 2022ல 2400 கோடி ரூபாய் எடுத்தவன் அப்புறம் குறைஞ்சிட்டு அதுக்கப்புறம் மைனஸ் போயிட்டு 2022. ஸோ இப்போ மார்ச் மாசம் கூட எடுக்கிறான், ஜூன் மாசம் கம்மியா எடுக்கிறாங்கிற ஹைபாத்திசிஸ் வந்து ட்ரூ ஆயிருக்கு இந்த இடத்துல. செப்டம்பருக்கு அது அப்படி வரல, ஜூனை காட்டிலும் கொஞ்சம் செப்டம்பர்ல கூட எடுக்கிறான் அப்படிங்கிற ஹைபாத்திசிஸ் ட்ரூவா இருக்கு 2022 தவிர்த்து. ஸோ இப்போ இந்த இடத்துல ஜூன் மாசம் கம்மியா எடுக்கிறான். இதே பேட்டர்ன் ரிப்பீட் ஆச்சு அப்படின்னு சொன்னா இப்போ கரெக்ஷன் வந்துடும், அதுக்கப்புறம் தான் திருப்பி ஏறும். பேட்டர்ன் பிரீச் ஆகுது அப்படின்னு சொன்னா இப்ப ஏத்தினாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அதனால நம்ம வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையா தான் இருக்கணும். இப்போ இவனோட இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து 1.02% குறைச்சி வச்சுட்டாங்க. எம்எஃப் 3 குவார்டரா குறைச்சிக்கிட்டே வந்துட்டு இந்த தடவை பீக்கா குறைச்சிட்டான். எஃப்ஐஎஸ் இதுக்கு முன்னாடி 2 குவார்டர் இல்லை, இதுக்கு முன்னாடி 4 குவார்டரா குறைச்சிக்கிட்டே வந்துட்டு இப்போ மாத்திரம் 0.62 அப்டேட் பண்ணியிருக்கிறான், இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறான். ஸோ இப்போ எதை நம்புறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இபிஎஸ் தகவல்களை நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போட்டோம். இங்கே நம்ம வந்து கவனிக்க வேண்டியது book value 142, fair price 135, current price 125, fair price current ப்ரைஸோட ratio 0.9 இருக்கு. ஸோ இப்போ இது நமக்கு advantage, PE advantage, PB advantage. இப்போ இபிஎஸோட டிடிஎம் அனலைஸ் பண்ணுவோம். 5.7 கரண்ட் இபிஎஸோட டிடிஎம். அதை ஆவரேஜ் பண்ணும்போது நமக்கு 1.43ன்னு வருது. இதுதான் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். இதை எக்ஸிட்டோட கம்பேர் பண்ணும்போது இது ஒரு நல்ல இதில் வந்து கிட்டத்தட்ட 7 டைம்ஸ் வந்து ஆவரேஜே கூட இருக்கு. அதனால என்ன பண்ணுவாங்கன்னா லேசாக ஒரு ஸ்டெப் ஒரு மிட் பாயிண்ட் வரைக்கும் மேலே ஏறி வச்சுக்கிட்டு அங்கனுக்குள்ளே நிற்க வேண்டியது. அதே சமயத்தில் Q3 காட்டிலும் Q4 கூட இருக்கு. அதனாலையும் மேலே வந்து ஒரு ஸ்டெப் அப், அதாவது மிட் பாயிண்ட் வரைக்கும் மேலே ஏறுறதோ இல்லாட்டி ஒரு ஸ்டெப் அப்போ மேலே ஏறிட்டோ அங்கனுக்குள்ளே நிற்க வேண்டியது. ஆனால் நம்ம இந்த இடத்துல நம்ம வந்து பார்த்தோம்னாக்க ஆல்ரெடி பேட்டர்ன் பார்த்துருக்குறோம். மார்ச் மாதத்தை காட்டிலும் ஜூன் மாதம் கம்மியாக எடுக்கிறான். ஸோ இப்போ அதே பேட்டர்ன் இப்போ ரிப்பீட் ஆச்சு அப்படின்னு சொன்னோம்னாக்க ரிசல்ட் வர்றதுக்கு முன்னாடியோ இல்லாட்டி ரிசல்ட் வந்த உடனேயோ இவங்க வந்து கீழே அதே மாதிரி கம்மியாச்சு அப்படின்னு சொன்னாக்க கீழே கரெக்ஷன் லீட் எடுக்க வாய்ப்பு இருக்கும். அந்த பேட்டர்ன் ப்ரீச் ஆகிட்டு Q4 வரைக்குமோ இல்லை ஆவரேஜை தாண்டி Q4 ஒட்டி அது வந்து எடுத்தாங்க அப்படின்னு சொன்னால் ஸ்ட்ராங் புல்லிஷ் ட்ரெண்டு அப்படி கண்டினியூ ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். இந்த புரிதல் நம்ம எடுத்துக்கிறோம். ஏன்னா இந்த இடத்துல ஒரு பேட்டர்ன் இருக்கு. இவனுடைய நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்ல புல்லிஷ் ட்ரெண்டாக இருந்தால் 192லேருந்து 270ங்கிறது இவனுடைய ப்ரைஸ் ரேஞ்சு. மிட் பாயிண்ட் 225. இப்போ அவன் 125 தான் இருக்கிறான். 125ங்கிறது நமக்கு வந்து பெரிஷ் ட்ரெண்டோடைய ஜோனுக்குள்ள இல்லை, அதே சமயத்தில் புல்லிஷ் ட்ரெண்டோட ஜோனுக்குள்ள இல்லை, ரெண்டுத்துக்கும் நடுவில் இருக்கக்கூடிய பஃபர் ஜோன்ல இருக்கிறான். இப்போ நமக்கு வந்து இந்த பிளாஸ்ட் என்ன சொல்லுது, 123 உடைச்சான்னா அந்த சைடு 302க்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. 214லேருந்து 302 ரெண்டு இதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கு. அது சொல்லிட்டா நமக்கு எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சை நம்ம பார்ப்போம். இங்கே வந்து நம்ம வந்து நான் என்ன மார்க் பண்ணியிருக்கேன்னா S3லேருந்து S1 வரைக்கும் மார்க் பண்ணியிருக்கிறேன். ஏன் இந்த லெவலோட இப்போதைக்கு நிப்பாட்டி இருக்கிறேன், அடுத்த குவார்டருடைய ரிசல்ட்டை பார்த்து அப்டேட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற காரணத்தையும் நான் சொல்றேன். இப்போ நம்ம வந்து ப்ரைஸ் ரேஞ்சஸ் நம்ம பார்ப்போம். ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து S3 அப்படிங்கிறது 65லேருந்து 74, S3 S2ஓட மிட் பாயிண்ட் 92லேருந்து 104, S2 126லேருந்து 141, S2 S1 உடைய மிட் பாயிண்ட் 167லேருந்து 186, S1 217லேருந்து 239 இதான் வந்திருக்கு. இப்போ இவன் என்ன பண்ணியிருக்கிறான்னாக்க S2 உடைச்சு மிட் பாயிண்ட் வரைக்கும் மே மாதம் போயிட்டு அப்படியே திருப்பி மிட் பாயிண்ட் வரைக்கும் இறங்கியிருக்கிறான். இப்போ இதை பார்த்தா mid point to mid point trade ஆகிற மாதிரி தெரியும். திருப்பி வந்து இந்த தடவை ஆவரேஜ் கூட இருக்கிறதுனால இந்த மிட் பாயிண்ட்லேருந்து திருப்பி S2 வரைக்கும் ஏறிட்டு இந்த சைக்கிள் இந்த இதுக்குள்ளே சுற்றிக்கிட்டு இருக்கிறான். ஆக்சுவல் ரிசல்ட்டு நல்லா வந்துச்சுன்னா அடுத்த லெவலுக்கு எடுத்துட்டு போவான். இல்லை பேட்டர்ன் தான் அப்படின்னு சொல்லி சொதப்பினா எய்தர் மிட் பாயிண்ட்ல சப்போர்ட் எடுக்கலாம், இல்லாட்டி S3க்கு வரலாம். எவ்வளோ தூரம் குறையிறாங்களோ அவ்வளோ தூரத்துக்கான இம்பாக்ட் இருக்கும். சரி, இப்போ நமக்கு வந்து இங்கே என்ன ஆகுது, இந்த இடத்துல ஒரு பேட்டர்ன் பார்த்தோம்னு வச்சுக்கோமே. 2017 டிசம்பர்ல கீழே இருந்து மேலே ஏறி இருக்கிறான். மேலே ஏறினவன் இப்ப இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட் ஹைட் வரைக்கும் போயிட்டு திருப்பி கரெக்ஷன் எடுத்துட்டான். அதுக்கு அடுத்து திருப்பி வந்து மேலே 2020ல இருந்து மேலே ஏற ஆரம்பிச்சவன் 2021ல S2 இந்த சைடு கரெக்டாக பார்டர் S2 வரைக்கும் போயிட்டு அப்படியே S3யோட அவன் வந்து சப்போர்ட்டை எடுத்துட்டு திருப்பி ஏறினவன் மிட் பாயிண்ட் S2 S1ஓட மிட் பாயிண்ட் வரைக்கும் போயிட்டு திருப்பி மிட் பாயிண்ட்ல கரெக்ஷன் எடுக்கிறான். அப்ப இதே ரிப்பீட் ஆச்சு அப்படின்னு சொன்னா S1 வரைக்கும் இந்த தடவை ஏறிட்டு S2ல கரெக்ஷன் எடுப்பான். இப்படிதான் நம்ம வந்து கால்குலேட் பண்றோம். ஸோ இப்போ இந்த இடத்துல S1 வரைக்கும் ஏறிட்டு S2ல கரெக்ஷன் எடுக்க போறானா அப்படின்னு பார்க்கணும். ஆனா அதுக்கப்புறம் புல்லிஷ் ட்ரெண்ட் நல்லா செட் ஆச்சு அப்படின்னு சொன்னா பிரேக் பாயிண்ட் வரைக்கும் கொண்டு போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அடுத்த குவார்ட்டரோட ரிசல்ட்டை பார்த்துட்டு பிரேக் பாயிண்ட்டை சீக்கிரமா மார்க் பண்ணிக்கலாம். அநேகமாக தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. நலமுடன் வாழ்க.